வணக்கம். ஃபேஸ் பவுடர் எப்படி வீட்லேயே நம்ம சூப்பராக தயாரிக்கலாம்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான செலவுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு செலவு தான், அதிகமான பவுடர் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி புதுமையான விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு Women's Dream World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Calcium powder or Finex first quality powder 125 gram எடுத்துக்கோங்க. ஃபைனெக்ஸ் தேர்ட் குவாலிட்டி பவுடர் வச்சு நம்ம பாத்திரம் விளக்குற பவுடர் தயாரித்தோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், வேணும்னா பார்த்துக்கோங்க. மெக்னீஷியம் கார்பனேட் பவுடர் 125 கிராம். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அடுத்து ஜிங்க் பவுடர் 2.5 கிராம். இப்போ நம்ம மேக் பண்ணுற அளவு பவுடர் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவு பவுடர் கிடைக்கும். இந்த மூணு பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கையினால். 1 கிலோ பவுடர் அளவு தயாரிக்கிறதுக்கு செலவு பார்த்திங்கன்னா 120 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளே தான் ஆகும். கடைகளில் பார்த்திங்கன்னா 400 கிராம் பவுடர் வந்து 160 ரூபான்னு சேல் பண்ணுறாங்க. ஃப்ரெக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா 2.5 ml. நான் இன்றைக்கி இசட் ஃப்ரெக்ரன்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பான்ஸ், கியூட்டி கியூரா அந்த மாதிரி வேறு ஃப்ளேவர்ஸ் வேணும்னாலும் எது பிடிக்குமோ அதை வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெக்ரன்ஸ் ஊற்றினோடனே நல்லா கைனால் நல்லா தேய்ச்சி விடுங்க, பவுடரில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இதை கொஞ்சம் சலிச்சுக்கலாம். எதுக்காக சலிக்கிறோன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன குருணைகளாக இருக்கும், அதுக்காக தான் சலிக்கிறோம். பவுடர் நம்ம ஃபைனாக வரணுன்றதுக்காக தான் சலிக்கிறோம். பாருங்கள், நல்லா ஃபைனாக இருக்குது. இவ்வளோ குருணையோட கீழே போட்டுற வேண்டாம். இந்த குருணைகளை கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சி விட்டோம்னா இதுவும் இன்னும் பவுடர் ஆகிடும். நல்லா சலிச்சுட்டு கடைசி கொஞ்சமாக தான் குருணை வரும், அதை மட்டும் கீழே போட்டுடலாம். இந்த மாதிரி மேக் பண்ணுற பவுடரை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு குருணை வந்தவொடனே கீழே போட்டுடலாம். இப்போ நான் எல்லா பவுடரையும் சலிச்சு வச்சுட்டேன். நம்ம யூஸ் பண்ணிட்டு வேணான்னு தூக்கி போடுறோம் இல்லையா பவுடர் பாக்ஸஸ், அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அந்த பாக்ஸஸில் மேலே லிட்டு இருக்கும், அந்த லிட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம இந்த பவுடர்ஸை ரீஃபில் பண்ணிக்கலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா உள்ள பவுடர் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு உள்ளே ரீஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் மிச்சம் இருக்க பவுடரை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் பவுடர் காலி ஆகுதோ அப்போ திறந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வர நாட்களில் organic shampoo, organic face powder எப்படி தயாரிக்கிறதுன்ற வீடியோ பார்க்கலாம். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.